என்னையா உனக்கு?
என் பொண்ணு தான் பிரச்சனை இருக்கு இல்லையா?
பொண்ணை கட்டி கொடுத்துருக்கீங்களா? இவர் யாரு?
பையன்.
பையன். வாடா பெரிய மனுஷா.
போடுங்க.
எந்த ஊர்? என்ன படிச்சிருக்க? பிகாம் படிச்சிருக்கியா? காலில் விழுந்துட்டு வா.
சரியா?
பிள்ளைய கட்டி கொடுத்த இடத்துல போய் பார்த்தேன். முழுமையாக குடியிருக்கக்கூடிய நல்ல வீடு அமையல அவங்களுக்கு.
ஆமாய்யா.
சரிதானா?
ஆமாய்யா.
அது வீடு சம்பந்தமான பிரச்சனையும் பேச்சும் அங்கே தேவையில்லாமல் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமாய்யா.
அதே மாதிரி தெற்கு திசைக்கு அடிக்கடி வராங்களே, அவங்களுடைய தெய்வங்கள் தென் திசையில் இருக்கு.
ஆமாய்யா.
ஆமாம், அதனால தான் வராங்க. அவங்க ரெண்டு பேரையும் ஒற்றுமையாக வாழ வைக்க முடியும்னு உத்தரவாயிடுது.
சரியா.
சேர்த்து சந்தோஷமா வாழ வச்சா போதும்ல.
ஆமாய்யா.
ஒரு பொம்பளையுடைய வார்த்தையால தான் அந்த பிரச்சனை பூரா நடக்கு. அவள் வாயை அடக்கிடுவோம், கவலைப்படாத.
ஆமாய்யா.
கால் விட்டுவான். தம்பி நல்லா இருக்கியா? எனக்கு தெரியும்ல நீ எப்படி நல்லா இருக்குன்னு. உட்கார். காற்று வாங்க போனேன் ஒரு கழுதை வாங்கி வந்த ஒரு கவிதை வா. அந்த பாட்டு நல்லா இருக்குல்லடா. அதனால உன் பிள்ளைய எந்த மனக்குறை இல்லாமலும் கர்மசாமிக்கு இந்தாடா, அந்த பிள்ளை வாழ்க்கையில எந்த இடைஞ்சலும் வராது.
ஐயா, வியாபாரத்துக்குயா, வியாபாரத்துக்கு.
நிம்மதியா வாழ வச்சு தரேன். நல்லா இருக்கும். இந்தா, வியாபாரம் பெருகும், ஐஸ்வர்யமா இருக்கும்.
ம்.
இவனை பத்தி கேட்க மாட்டேங்க நீ.
அதான் பையன், இன்னொரு பையன் இருக்கான்.
பையனுக்கு நம்ம வந்து பெண் பார்க்க வேண்டாம், அவனே பார்த்து கொண்டுருவான்.
சரியா.
கல்யாணம் முடிச்சு வைப்போம் நம்ம.
சரியா.
நல்லா இருக்கா? இந்த அப்படி அசத்திக்காடா, வேலையும் கிடைச்சாச்சு.
நல்லா இருக்குமா ஐயா? வேலை எப்படி நல்லா இருக்காய்யா? என் பையன், இன்னொரு பையன் பெரிய பெரிய பையன் இருக்காய்யா. பெரிய பையன்.
அவனை அடுத்து கூட்டு வரும்போது அவனுக்கு பேசுவோம்.
ஆ சரியா.
இந்த சந்தோஷமா இரு. வண்டி ஓட்டும் போது கூட யாரையும் வச்சுட்டு போகாத. தனியவா தனியவா தனியவா. கர்மசாமிக்கு அதே சென்னை மாநகர் உடல்ல வயிறு சம்பந்தமான பிரச்சனை உடையது யாரப்பா? புண்ணியம் அருள்வாயப்பா, வாழ்க. என்ன வயிற்று பிரச்சனை அவனுக்கு?
பையன்
என்ன
அதான் வயிறு வலி, வாந்தி எடுக்கிறான்.
ஓயாம இருக்கு, பார்த்துக்கோங்க. எங்க இருக்கே சென்னையில?
திருவேற்காடு.
கண்ணாடி கழட்டுங்கம்மா. முன்னாடி வாங்க நல்லா.
ரொம்ப முன்ன வந்துடுறாங்க வாழ்க்கையில. முன்ன வாங்க, கண்ண முடுங்க பாப்போம். பரமேஸ்வரனும் பார்வதியும் கல்யாணம் முடித்த கோலத்தோட உங்க ஏரியாவில் ஒரு கோயில் இருக்க இருக்கலாம்.
இருக்குது.
அங்க போய் கும்பிட்டுக்கலாம் என்னைக்காவது.
கும்பிடுவோம்.
புண்ணியவான்களே வாழ்க. காலில் விட்டு வாங்க. அது எங்க இருக்கு அப்படி நம்ம கேள்விப்படலன்னு இவன் யோசிக்கான். நீ கேள்விப்பட்டிருக்கியாடா? உன் பையனை போய் பார்த்தேன், வயிற்றுக்குள்ள குடல்ல எதுவும் பிரச்சனை இருக்கான்னு போய் ஆராய்ச்சி பண்ணீங்களா?
பண்ணோம். அது எதுவும் நம்ம ஐயா சொன்னாங்க, நான் போன மாதம் வந்து மருந்து தான் இது சொன்னார். கேட்ப பேச்சு கேட்கல, ஊர் அடங்கல, ஒரு ரூபா தரமாட்றான்.
பையனுடைய வயிற்றுக்குள் வந்து குடல்ல பாதிப்பு இருக்கு, சேர்மை மருந்து கிடக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு வார்த்தை. ஆனா குடல்ல வந்து அல்சர் ப்ராப்ளம் இருக்குங்கிறது ரெண்டாம் தரம் உள்ள ஒரு நல்ல ரிசல்ட். அதை குணமாக்க முடியும் அப்படி என்பது கனிகளால் குணமாக்க முடியும். நல்ல பழங்களால அந்த நோயை தீர்த்தரலாம். பழ ரசத்தால தீர்க்க முடியாது. புரிஞ்சுக்கிடுவியா? கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுதியா? பழ ரசம்னா என்னது? கெட்ட பழக்கம். கால் அதான் பெரிய மனுஷங்கிறது. கச்சின்னு கேப் பிடிச்சிக்கிட்டாங்களா ஆம்பளை. பையனுடைய உழைப்பு எல்லாம் தவறான வழிகளில் போய் விழுது.
ஆமாம் ஐயா.
உயிருள்ள பொருளுக்கும் பணத்தை கொடுக்கான், உயிரில்லாத பொருளுக்கும் பணத்தை கொடுத்து தீர்க்கான். அவன் திருந்தக்கூடிய காலம் வருமானு கேட்டேன், வரும். 20 நாட்கள் பொறுமையாக இரு, கொண்டு வந்து சேர்க்கிறேன். அவன் மனசை பக்குவப்படுத்தி உன்கிட்ட கொண்டு ஒப்படைக்கிறான்.
என் பேச்சு கேட்க மாட்றான் ஐயா.
நல்லா. ஆமாம், வயிற்றுல ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டி இருக்கும், வராமல் காப்பாத்துறேன், தைரியமா இருக்கு. கல்யாணம் முடிச்ச பொம்பளைகிட்ட பழகிக்கிட்டு இருக்கான். நல்ல பையன் தான், தங்கமான பையன்.
ஆமாம், அதான் வேலைக்கு வரணும் ஐயா.
தொழில் தொழில் போகணும், தொழில் தொழில் போகணும் ஐயா.
விளக்கணும்ல, அவன் விளக்க மாட்டான். என்னையா வேணும்? தொழிலுக்கு ஒரு பணம் தரேன், அனுபவம் உள்ள மருமகளெல்லாம் வச்சிருக்க நீ,
ஆமாம்.
அதான் வேலைக்கு வரணும்.
போயிட்டு வா, பார்ப்போம் பார்ப்போம், பிடிச்சு தரேன், போயிட்டு வா.
அவனை விட்டு வேலைக்கு வரணும் ஐயா. சரி.
நல்லா இருச்சல்ல குட்டி. கருப்பசாமிக்கு. அதே சென்னை மாநகர் பிள்ளையின் வேலையை பற்றி கேட்க வந்தது யார்? என்னடா படிச்சிருக்கோம் பிள்ளை?
BSc computer science.
இப்ப வேலைக்கு எதுவும் முயற்சி பண்ணியிருக்கீங்களா?
வேலை பார்த்துட்ருக்கான். அவன் நினச்ச மாதிரி வெளிநாட்டு பயணம்.
காலில் விட்டு வரலாம். உட்காருங்க. மனசு பதறுது ஐயா, பதட்டமா இருக்கீங்க.
எதை எடுத்தாலும் தப்பாக தான் இருக்குது. உடல் நோய் வேறு.
என்னம்மா?
கவர்மெண்ட்டும் கடற்கடாக்கு செய்யூர் பண்ணியிருக்காங்களா என்னன்ட்டு.
உங்க கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த கட்டுமனைக்குள்ள கொஞ்சம் தீய சக்திகளும் மன அலைகள், எதிர்மறையான மன அலைகளும், அதாவது நமக்கு பொருத்தமில்லாத உணர்வுகளும் உங்க வீட்டுக்குள்ள இருக்கு. அதனால உடல்நிலை சரியில்லாத குறை, பொருளாதார சிக்கல், பிள்ளையினுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாத குழப்பம், முட்டுக்கு கீழே வலி உபாதை, இவையெல்லாம் இருக்கும். இருக்கா? கால் வந்துட்டுவாங்க. அப்படியா? அது உண்டோ? இங்க நிக்காங்களா? பார்த்து கூப்பிடுறேன். என்ன பையன் வெளிநாட்டுக்கு போவானான்னு கேட்டேன். அக்டோபர் மாதம் 20ஆம் தேதிக்கு மேல அவனுக்கு விசா ஏற்பாடாயிரும், கண்டிப்பா போயிடுவான். இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல அவன் கொஞ்சம் தவறாக கொஞ்சம் குழப்பங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் மண்டையை நான் திருத்தணும், இல்லைன்னா அவங்க இங்கிறது ரிலீசிங் ஆர்டர் கொடுக்க மாட்டாங்க, அவன் போக முடியாது. புரியுதா? கால் வந்துட்டுவான். என்னப்பா சத்தம்? அமைதியா இருங்க. வா, இந்த பையனுக்கு வேலையும் வாங்கி தரேன், வெளிநாட்டுக்கு போக வைக்கிறேன், செம்மையா இருக்க வைக்கிறேன், தீவினையை நீக்கிறதுக்கு வழிவகுக்கிறேன். ஒரு 8 மணிக்கு என்ன பார்த்துட்டு போ, காலையில் 8 மணிக்கு. கருப்பசாமி, சென்னை மாநகர் ஒரு கல்யாணம் முடிச்சுட்டோம், அது சரியில்லை, அடுத்து ஒரு கல்யாணம் முடிக்க வேண்டிய நிலைமை இருக்குமோ அப்படின்னு ஒரு சிந்தனை உடையவன், ஒரு குழப்பமான நிலையை தன் மனையில் பெற்றவன் இருக்கிறான்னு ஒரு செய்தி வந்திருக்கு. யாரு? ஒரு கல்யாணம் யார் யாது சொல்லுங்க.
பையன் தனியாக ஒதுங்கிட்டான்.
நான் பேசுறது உங்களுக்கு காது கேட்டுச்சா?
புரிஞ்சிச்சு. அதான் அவங்க வேற என் பையனை இன்னொரு பொண்ணு கூட சேர்த்து வச்சிருக்காங்க, தாய் மாமா. அந்த பொண்ணை கொடுத்து வச்சிருக்காங்க சென்னையில்
அப்போ நீங்க அந்த கல்யாணத்தை நீங்க ஏற்றுக்கல, வேற கல்யாணம் முடிக்கணும்னு நினைக்கிறீங்க.
இல்லை நியாயத்துக்கு. ஆமாம், அந்த பொண்ணு
கால் வந்துட்டு வாங்க, உங்களுக்கு தான் அந்த விஷயம்.
அந்த பொண்ணு
அதுதான் நிற்கானு பார்த்தோம் போல இங்கே தானே பார்த்தேன். சரி, கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்து போனது என்ன அல்ல.
ராமாவரத்துலேருந்து வரேன் சார்.
திருவல்லிக்கேணி யாரு, எங்க இருக்காங்க?
நான் அவங்க வந்து கூடாஞ்சேரியில் இருக்காங்க, கூட்டு வச்சிருக்காங்க, கூடுவாஞ்சேரி பக்கத்தில். நான் ராமாவரத்தில் இருக்கேன். என் ஒய்ஃப் இறந்ததுக்கப்புறமா
கால் வந்துட்டாங்க. தெளிவாக வந்து உங்கள் மனசு அழைப்பாயுது, கொஞ்சம் கண்டுபிடிச்சிருவோம். அது என்னன்னு பார்க்கணுமா?
டக்கல்
பார்க்கணுமா வேண்டாமா? மனம் கனிந்தே நீ உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் மகன் இப்போ உன்னை பார்க்கறதுக்கு வர்றதுல கூச்சப்பட்டு வெக்கப்பட்டு உட்கார்ந்துருக்கான். ஆனா அந்த பொம்பளை கூட அவன் வாழ்க்கையை நடத்திடலாம்னு ஒரு முடிவை அவனை எடுக்க வச்சிருக்கே தவிர அவன் எடுக்கவில்லை. பிரத்தியாரால் மனம் அழுத்தப்பட்டு அவளை அப்படி செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க.
இல்லை அந்த
அவன் அந்த பொம்பளைட்டு இருந்து விடுதலையாகி முறையான கல்யாணம் முடிச்சு வச்சா போதுங்களா?
கண்டிப்பாக
கால் வந்துட்டுவான். அவன் மனசு மாறுமான்னு நான் கேட்டேன். அவன் ஏற்கனவே அங்கிருந்து ஓடி வரணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஏன் அப்படி ஓடி வரணும்னு நினைக்கிறான் அப்படின்னு நான் கேட்டேன். இதுக்கு முன்னால இதே மாதிரி பையன் கூட அவன் முன்னால ஒருத்தர் இருந்தானாம். அந்த செய்தி அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால அவன் ஓடி வந்துட்டான். இந்த அப்படி உன் பையன் உன்கிட்ட
பெரிய பையன்.
அடுத்து பேசுவோம். நான் எதை கூப்பிட்டேனோ அதுக்கு மட்டும் தான் விட.
சரி.
சென்னை மாநகர் நீதிமன்றத்தில் வழக்கு வைத்திருப்பது யார்?
நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு இருக்கு? யாருக்கு இருக்கு? உங்க டைவர்ஸ் சொந்தமாக போட்டிருக்கீங்களா?
எங்க பையனுக்கு. ஆமாம்.
அதானே? சரி, சாமி கும்பிட்டு வாங்க பார்ப்போம். முதல்ல யாருக்கு கட்டிய? மகளுக்கு கட்டிங்களோ? ரெண்டாவது பையனுக்கு. கர்மசாமிக்கு அந்த டைவர்ஸ் கன்ஃபார்ம் ஆயிரும். அவ்வளோதானே விஷயம்.
இன்னும் கேஸே வரலப்பா, அது இழுத்துட்டே போகுது. 48 நாள் முடிஞ்சிடுச்சு.
அடுத்த மாதம் அந்த டைவர்ஸ் ரெடி ஆயிரும். போ, வெற்றி ஆயிரும், நடந்துடும். போயிட்டு வரலாம். கருப்பசாமி. ஆமா, பேங்க் சம்பந்தமா லோன் வச்சு மன உபாதை அடைந்திருப்பவர் யார்? சென்னை மாநகர் லோன். ஒரு நோட்டீஸ் வந்து ஒரு தபால் வந்து கிடக்க. யார் அது? பைசில் 1 யாரா? பைசில் 2. கருப்பசாமி. ஆமா, சென்னை மாநகர் தான் பார்க்கிற வியாபார ஸ்தாபனம் சம்பந்தமாக மனவேதனை அடைந்தது யார்? வியாபார ஸ்தாபனம், கடை, தொழில் யார் வச்சிருக்கா? என்ன கடை வச்சிருக்கிய? சரவண கடை. கால் வந்துருக்கான். நீ என்ன கடை வச்சிருக்க? நீங்க என்ன கடை வச்சிருக்கீங்க?
நான் அப்ராட் எஜுகேஷன், வெளிநாட்டுக்கு படிக்க
புரியலையே. வெளிநாட்டுக்கு
படிக்கிறதுக்கு ஆள்.
கால் வந்துட்டுவாங்க. ஒரு பாட்டு சத்தம் கேட்கு பாரு, சூப்பர் பாட்டு. திருமணமா திருமணமா தெருவினெல்லாம் ஊர்வலமா. என்ன இந்த பாட்டு சத்தம் கேக்கு? உங்களுக்கு என்ன வேணும்?
என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும்.
பையனுக்கு கல்யாணம் ஆகலையா?
எங்க
ஆயிடுதா?
ஆகலை.
ஆகலை. அதான் திருமணத்தை பற்றி பாட்டு கேட்க அதான் கேட்டேன். கால் வந்துட்டு வாங்க.
ஒரு பூல் எடுங்க.
பையனுக்கு கொண்டை ஒரு பக்கம் சரிய சரிய வந்து உட்காரலாம்.
கண்ணாடியை கழிச்சுக்கோங்க.
கேரளாவுக்கு போயிருக்கியா?
சபரிமலைக்கு தான்.
அடிக்கடி சாமியை மட்டும் பார்த்துருக்கேன். அதில் கேரளா மேலே ஒரு பற்று. அப்படி மலையாளத்திலே பெண்ணை அமைஞ்சா என்ன செய்யலாம்? கட்டிக்கலாமா? என்னடா அப்படியா?
என்ன சொன்னாலும் சரி.
நல்ல பக்தன், பண்படைந்தவன். கால் விழுந்துவாங்க. ஒன்று போல மன அலைகளை ஒருநிலைப்படுத்தி தெளிவாக காலில் விழுந்து வாருங்கள். விழுந்துக்கா கேட்கிறேன். அப்பா அப்படியா? வரலாம். புரட்டாசி மாதம் 22ஆம் தேதிக்கு மேல போக்குவரத்து துறையில பணி செய்த ஒருவருடைய பொண்ணு உன் வீட்டுக்கு மனைவியா வருவான்னு சொல்லிட்டாரு. போக்குவரத்து துறையிலனா கேடிசி டிபார்ட்மெண்ட், பல்லவன் டிரான்ஸ்போர்ட் இப்படி இருக்கலாடா. அவங்க அந்த டிபார்ட்மெண்ட்ல பணி செய்த குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண் உனக்கு மனைவியாக வருவாள் புரட்டாசி 22க்கு பிறகு
சென்னை
தமிழ்நாட்டுக்குள்ள.
சரி சரி.
தை மாதத்துக்குள்ள அந்த கல்யாணம் நிர்ணயமாயிரும், நடந்துரும். ஒரு ஆம்பளை பையன் பிறப்பான், துளசி மணின்னு பேர் வைக்கணும்.
துளசி
என்ன வேறு?
துளசி.
இந்தா நல்லா இருக்கு கருப்பசாமி, இந்தாடா கடன் படாம உங்களை காப்பாத்துறேன், ஒரு வீடு உங்களுக்கு அமைச்சு தரேன்.
வேலை செட் ஆக மாட்டேங்குது.
இந்த வேலையை ரெடி பண்ணிடுவேன். இந்த அப்படி
இருக்கிற வேலையில பிரச்சனையா இருக்கு ஐயா எனக்கு. அதான்
திருப்பதிக்கு போகணும்னு என்னடா முடிவு? எப்படி
போய் வரணும்னு ஆசைப்பட்டேன், வேற ஒன்றும்.
ஏன் போல?
கல்யாணம் எதுவும் கூடல சாமி, அதுக்காக.
ஒரு முறை போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன். சந்தோஷம், போயிட்டு வா. அதே சென்னை மாநகர் எல்லை நிறைய அக்ரிமெண்ட், டாக்குமெண்ட் அக்ரிமெண்ட் போட்டு செட்டில்மெண்ட் சரியா ஆகலைன்னு சொல்லி வருத்தப்பட்டு இருக்கான ஒருத்தன்.
ஏன் விபூதி
யாரப்பாது?
எப்படி தேய்ச்சி விடுங்கப்பா.
இந்தாடா செல்லையா, நல்லா இருந்தா. யார் அது? டாக்குமெண்டா அக்ரிமெண்டா? 1 2 3. நீங்க எதுவும் அக்ரிமெண்ட் வச்சிருக்கீங்களா? உங்க பணிக்கு அக்ரிமெண்ட் உண்டுமா? என்ன அக்ரிமெண்ட்?
பசங்க கிட்ட கையெழுத்து.
வாங்க அச்சலி புச்சலி கையெழுத்து நிறைவேற்ற வாங்குதீங்களா? ஏன் வாங்குதிய? ஸ்டூடெண்ட்ஸ் அப்படியா? சரி. சிங்கப்பூர் போகிறதுக்கு ட்ரைனிங் கொடுப்பீங்களா?
பிலிப்பைன்ஸ் மெடிசன் படிக்கிறதுக்காக.
மெடிசன் வாங்க, உட்கார.
முன்னதிலே உட்காரு, முன்னதிலே உட்காரு.
உட்கார முடியாதா? அப்படியா நின்றுக்கிற வேண்டியதான். உட்கார முடியாட்ட?
உட்காந்து எழுந்துக்கலாம். உட்காந்து
உட்காந்து. அப்படியா? முடியுமா? சரி, பார்த்து சொல்லலாமா? ஆட்டம் கால் வந்துட்டு வாப்பா, நீ உட்காருமா. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் மருத்துவ சம்பந்தமான கல்வி ஈடுபாடுகளுக்கு துணை கொடுக்கக்கூடிய ஒரு துறையை நீ கையில் எடுத்திருக்க. சரிதானா? பிலிப்பைன்ஸ், USA, China இப்படிப்பட்ட நாடுகளிலிருந்து ஒரு சில தொடர்புகள் இந்த தொழிலுக்கு கிடைக்கி அப்படின்னு மேலது உத்தரவாயிருக்கு. இதுக்கு முன்னால ஓராண்டுகளுக்கு முன்னால இருந்த ஒரு தொழில் வந்து இன்னொரு தொழில் வச்சிருந்தீங்க.
கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஆமா, அது வந்து இப்ப நடக்கல. இப்போ இந்த தொழிலை நீங்க கையில் எடுத்திருக்கீங்க. ஆனா நிறைய பேர்கள் வருவார்கள்ங்கிற ஒரு அவேர்னஸை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. அது நடக்காம இப்ப நிறைய பணங்கள் லாஸ் ஆகி கொஞ்சம் வேதனைப்பட்டிருக்கீங்க. உண்மையா இல்லையா? அதனால இந்த நஷ்டத்தையும் தீர்க்கணும். நிறைய பேர்களை வர வைத்து உங்க தொழில் வசியத்தை நான் உருவாக்கி தந்துட்டோம்னா நீங்க ஜெயிச்சாச்சு. வேற என்ன வேணும் உங்களுக்கு?
என் மகா கல்யாணம்
பொண்ணு பேர் என்ன பேரு?
கரிஷ்மா.
வருத்தப்படுவியா நீ?
இல்லை,
1 2 3 4 5 6 என்னப்பா கேட்டு பாரு. அப்படியா? சரி. அவன் ஒழுங்கா பேசுறாளா?
நல்லா பேசுறேன்.
நல்ல பேசுனா வாய் பேசுறது சொல்லல, தெளிவான மனநிலையோடு பேசுறாளா?
பேசுகிறோம், ஒரு கல்யாணம் பேசிக்கிட்டு இருக்கோம்.
நல்லா சாமி பேசி.
மாப்பிள்ளை வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது.
கவலைப்படாதீங்க. ஏன் இதை சொல்றோம்னா, முதல்ல ஒரு வார்த்தையை சொல்லிட்டு ரெண்டாவது ஒரு வார்த்தை அவ மாத்தி சொல்லக்கூடிய குணம் அவளுக்கு இருக்கு. அதனால இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லுதேன். நீங்க இப்போ பார்த்திருக்கக்கூடிய அந்த ஜாதகத்தை போய் பார்த்தேன். எத்தனை பொருத்தம் பார்த்திருக்கீங்க? நான் சொல்றது வந்து 7 பொருத்தம் தான் உண்மையா இருக்கு அந்த ஜாதகம். ஆனா பையனுடைய தோற்றம் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிப்பா இருக்கு. இதுதான் ஒரு விஷயம். ஐப்பசி மாதத்துக்குள்ள நிறைய முடி தந்தா போதுமா?
பிரச்சனை
பேசிக்கிட்டு இருக்கோம், அவங்க ஓகேன்ற மாதிரி இருக்காங்க. ஆனால் அவங்க ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ப்ரெஷர்னா
இல்லை, என் மகனுக்கும் அந்த பையனுக்கும் பிடித்தம், அதனால நாங்கள் பேசுகிறோம். ஆனால் பையன் வீட்டில் வந்து அவங்க அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அவங்களுக்கு வருத்தமாக இருக்கு, பையன் நம்மளை மீறி போயிடுவான்னு பயம் இருக்குது. அந்த இதுதான்
ஐப்பசி மாதம் வரை டைம் இருக்கு. சற்று பொறுமையாக இருங்கள். மனதை குழப்ப விடாதீர்கள். கால் வந்துட்டு வாங்க. அப்படி நான் சொல்றோம்னா ஒரு விஷயத்துல அர்த்தம் நிறைய இருக்கும். புரியுதா? தைரியமா இருக்கணும். குழப்பத்துக்கு தெளிவும் முடிவும் கொடுக்கறது தான் இந்த இந்த கோவிலினுடைய விளக்கம். என்ன?
மெயினாக. அதுக்கு தான்.
ஆமா. இப்ப நான் பார்க்கிறேன், கொஞ்சம் கண்ண முடிக்கப்பா. இந்த சுகந்தமான மாதம் ஆனி 30க்குள்ள மன நெருக்கத்தோட உறுதிப்படுத்த வைக்கிறேன். ஐப்பசியில் திருமணத்தை நடத்தி தரேன். வெற்றி அடைவீர்.
உடம்பு.
உடல்நிலையை பார்த்தேன். அடுத்த உத்தரவுல வரும்பொழுது உடலை பற்றி பேசுவோம். சரியா? செல்வத்தோட இருங்க, ஆனந்தப்படைங்க. டீ கொடுங்க எனக்கு. அப்படியா? அப்படியா? கேட்டு பாருங்க. சென்னையிலிருந்து வந்த பையன் யாரு? யாரு? யாரு?
பாஸ்போர்ட் தான் பாப்பா.
பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கான், பலன் இல்லைன்னு சொல்றானே. யாருப்பா பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கீங்களாப்பா? சரி, நீ பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கியா? என்ன பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்க? எங்க ஊருக்கு இருக்க?
இன்டர்நேஷனல் போயிட்டு வந்தேன்.
போயிட்டு அடுத்து போகணுமா? அது விஷயமா என்ன முயற்சி பண்ணியிருக்க?
இன்னும் 6 மாசமா தொழில் இருக்கு.
கால் வந்துட்டு வா. அதான் பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கான், பிரயோஜனம் இல்லாமல் இருக்கான்னு சொல்றாங்க. அது எப்படிங்க இருக்காட்டி இருக்காடா? இன்னொருத்தர் கால் விட்டாடா, உன் மனசு செட் ஆகலையே. சூப்பர், வாடா வாடா வாடா.
Pink colour.
அதான் உன்னுடைய ஆத்மாவை நான் அறிந்து பார்த்தேன். உனக்கு எல்லா வல்ல ஈசன் மீது ஒரு அளவற்ற ஒரு பற்று. உன்னுடைய இருதயத்துக்குள்ள நான் போய் பார்க்கும் பொழுது உள்ளுக்கு சிவலிங்கத்தினுடைய காட்சி தெரியும். அதனால ஒவ்வொரு நாளும் எழுந்திருக்கும் பொழுதும் தூங்கும் பொழுதும் நீ மானசீகமாக தியானம் பண்ணுவ. அதுக்குன்னு உட்கார்ந்து பண்ண மாட்டேன். ஆனா மானசீகமாக தியானம் பண்ணுத, அதுல ஈசனே உனக்கு இருப்பதாக நீ பிரமித்துக் கொள்கிறாய். உண்மையா இல்லையா? கால் வந்துவா. எவ்வளவு பெரிய பக்தன் பார்த்தியாடா, பார்க்க சாதாரணமா நிற்கான். ஆனா எப்படி அவன் எப்படி ஆனந்தமா இறைவனை வழிபட்டு இருக்கான். அதே போல நீ உன்னுடைய மனதுக்கு நீ ஒரு கட்டளை, எதை பத்தியும் கவலைப்படக்கூடாது. நம்ம ஆண்டவனை நினைச்சு மனதுல உறுதியா இருப்போம், நமக்கு எல்லாம் கரெக்டா நடக்கும், எதிரையும் நம்ம தோல்வி பெறல, பொறுமையோட செயல்படுவோம் அப்படிங்கிற ஒரு வைராக்கியமான எண்ணம் உனக்கு. ஆனாலும் இந்த பகுதியில இந்த கருப்பசாமிங்கிறவர் சும்மா சாமி ஆட்டம்னு இல்லாம ஞானமா இருந்து பதில் சொல்றாரு, இதுல நமக்கு ஒரு வழி கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோட தெளிவா என்ன பார்க்க வந்திருக்க. உண்மையா இல்லையா? நீ நினைக்கிற அந்த வெளிநாடு சொந்தமான தொழிலும் உன்னுடைய ப்ராஜெக்டும் உனக்கு கிடைச்சாச்சு, கவலைப்பட வேண்டாம். சட்டப்படி ஒருத்தரால் உனக்கு ஒரு சின்ன இடைஞ்சல் இருக்கு, புரியுதாடா? அந்த இடைஞ்சல் உன்னை நீக்கி உன்னை நான் தெளிவாக்கிட்டோம்னா நீ அப்படியே பிளைட்ல சூப்பரா பறக்க வர கிரீன் கார்டோட உன்னை வாழ வைப்பேன். கால் வந்துட்டு வா. அட்ராச்சக்கா இந்தா வாடா என் செல்லக்குட்டி, இந்தா என்னைய நினைச்சுக்கா, உன் இதயத்துக்குள்ள நான் இருப்பேன். இந்தா பூரணமாக உன்னை வெற்றியாக்கி தரேன், கோடி கோடியா உனக்கு பணமும் தரேன். நல்லா இருடா மகனே, ஐஸ்வர்யமா இரு, புண்ணியமாக இருப்பாயப்பா. கருப்பசாமி. ஆமா, என்ன விஷயம் ஓயாம காட்டுறீங்க, வருவாங்களா? ஆபரேஷன் பண்ணிருக்க யாரு சென்னையில? ஆபரேஷன் பண்ணிருக்கிறது யாரு? என்ன ஆபரேஷன்? கால் வந்துவாங்க. வேணாம் வேணாம் வேணாம். இன்னொரு தடவை கால் வந்துட்டாப்பா. உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சனி பகவானுடைய கிரகசாரத்தின் காரணத்தினால் உன் பிள்ளைக்கு கபாலம் சம்பந்தமான பிணி, தலை மண்டவோடு சம்பந்தமான ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கு, புரியுதா? அதுல உயிர்கண்டமோ மனச்சேதமோ ஏற்படுமான்னு கேட்டேன். ஏற்படாதுன்னு சொல்லி மேல இருந்து உத்தரவு. அவனை காப்பாத்தி தந்தா போதுமில்ல, வேற என்ன வேணும்?
பையனுக்கு பெரிய பையன் கல்யாணம்.
அந்த கல்யாணத்தை இந்த வருஷத்துல வெற்றிகரமா நடத்தி தரேன், நல்ல வழி கிடைக்கும், வெற்றி உண்டுப்பா, சந்தோஷமா இருக்கு, போயிட்டு வா, மகிழ்ச்சியோடு என்ன வந்து பாத்துரு. சரியா? பொள்ளாச்சி
பொறுமை பொறுமை.
பொறுமையுடன் காத்திருப்பாய், பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிசத்தை மறப்பதும் இல்லை. என்னை விட்டு பிரிந்து சென்ற மகன் வருவாரா என்று ஏங்கி வந்த மகன். ஏய், நீ அப்பா விட்டு பிரியல, கூட தானே இருக்க.
சென்னை ஆளுலாம் போய் உட்காரு. சென்னை ஆளுங்க போய் உட்காரு.
இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன். என்ன இந்த பாட்டெல்லாம் பாடுத? ஈடு இணை இல்லாத அமைதி கொண்டவன். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கதை சொல்லி கருத்து சொல்லி மனதை பக்குவப்படுத்துவது வந்து ஒரு மாயை தான். ஆனா உண்மையாக பேசியது போல் சொன்னது போல் நடந்து நடைமுறையாக்கி என்னை திருப்திப்படுத்தணும் கருப்பசாமி. எந்த சொல்லியும் கேட்டு நான் ஏமாந்துடக்கூடாதுன்னு உன் உள்ள சொல்லிக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? கால் அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள். உட்காருங்க. உன் பையனை போய் நான் பார்த்தேன்.